பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஒரு பதிவு. அதாவது பொதுவாக நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம். இந்த கிரகம் வந்து 6, 8, 12 மறைஞ்சிடுறாங்க. அது என்ன துர்ஸ்தானங்கள் சொல்கிறோம், இல்லை நீச்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த கிரகம் வலு குறைந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வாஸ்தவமான்னு கேட்டால் ஓரளவுக்கு வாஸ்தவம் தான். அதே நேரத்தில் இது முற்றிலும் பலமிழந்த நிலையில இருக்கா இல்லையான்னு கேட்டால் அது இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கிரகம் ஆட்சி, உச்சம், நட்பு அல்லது சாதாரண சமநிலையில சுபர் பார்வையில இருந்தா அந்த கிரகம் பெரிய அளவில் வலு குறையாது. அதாவது சாதாரண சமநிலையில இருந்தாலும் உச்சம், ஆட்சி, நட்பில் இருந்தாலும் குரு பார்வையோ, அந்த 5, 7, 9 குரு பார்வையோ, இல்லை சுக்கிரன் புதன் வந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாலோ, சந்திரன் வளர்பிறை சந்திரன் ஏழாம் பிறவையாக பார்வையாக பார்த்தாலோ வலு ஒன்றும் வெகுவாக குறையவில்லை. அது 6, 8, 12 இருந்தாலும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஓகே ஓகே ரகம். அதே மறைவு, நீச்சம், வலு குறைந்த நிலை என்னங்கிறது பார்த்தோம்னா தன்னுடைய இயல்பை செய்ய முடியாமல் சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறது. இந்த மாதிரி சோர்ந்து போய் வலுவிழந்த நிலையில அந்த கிரகம் இருக்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட இயற்கை பாவ கிரகங்கள், அதாவது உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து கன்னி வீட்டில் நீச்சமாயிடுறாரு வச்சுக்கோங்க. அந்த சுக்கிரனோட சனி சேர்ந்திருக்காரோ, இல்லை கேது சேர்ந்திருக்காரோ, இல்லை ராகு சேர்ந்தா இயற்கை பாவர்கள் இந்த மாதிரி சேர்ந்திருந்தாலும் அவங்க வந்து தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி அர்த்தம். கும்மாங்குத்து குத்தினாலும் அது வந்து பலமிழந்த நிலையில தான் இருப்பாங்க. அதனால தான் வந்து அந்த நீச்சராக இருக்கும்போது இயற்கை பாவரோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. பொதுவாக நம்ம ஊரில் ஒரு பதம் சொல்லுவாங்க, உரலுக்கு வந்து ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. உரல் இப்படி தான் குத்துறோம், மத்தளம் ரெண்டு பக்கம் அடிக்கலாம். அது மாதிரி இதுக்கு உண்மையாக அதை சொல்லலாம். அதனால பலமிழந்து அது இயற்கை பாவகரங்கள் ஒன்றுக்கு மேலே சேர்ந்திருந்தா, இப்போ சுக்கிரன் வந்து கன்னி ராசியில நீச்சம், கூட வந்து செவ்வாயோ சனி சேர்ந்தாலும் பிரச்சனை. அதே மாதிரி குரு வந்து மகர ராசியில நீச்சம், குருவோட கேது சேர்ந்தாலும் இல்லை வேற பாவகிரகங்கள் சனி சேர்ந்தாலும் நீச்சம். ஆனா சனி வந்து அங்க ஆட்சியில் இருக்காரு. அதே மாதிரி அந்த சனி வந்து பார்வை, அதாவது செவ்வாய் சனி வந்து செவ்வாயோட வீடான விருச்சிகத்திலிருந்து அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய நீச்ச குருவை பார்க்கறாருனாலும் அந்த இல்லை குருவுக்கு பக்கமாக அந்த 3 டிகிரிக்குள்ளே இருக்காருனாலும் அதனுடைய பலம் மிகவும் குறைந்திருக்கும். விருச்சிக வீட்டில் செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலும் செவ்வாயோடு சேர்ந்து உக்கிரமாக இருக்கும் அந்த சனி. அது மூன்றாம் பார்வையா மகரத்துல குரு இருந்து அந்த ஜாதகரை பார்த்தது அப்படின்னா அந்த குரு முற்றிலும் பலம் இழந்ததாக கருத வேண்டும். ஆக எந்த லக்னத்துக்கு குரு பகவான் எத்தகைய சுபபலனை தர வேண்டிய அமைப்பில் இருக்கிறாரோ அதற்கு அதனுடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அனைத்து பலன்களும் கிடைக்கும். குரு தர வேண்டிய இந்த பண வரவு, பொருள், குழந்தை பாக்கியம், இது எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அதனாலதான் இது போன்ற ஒரு நிலைமையை கிரகம் முற்றிலும் பலவீன நிலையாக நம்ம கருத வேண்டும். இதுலயும் குரு நீச்ச பங்கம் இல்ல லக்ன யோக நட்சத்திரத்தில் அமர்ந்தால் ஓரளவு பலன் மாறுபடும். இப்ப குரு மகரத்துல நீச்சமா இருக்கார். அந்த மகரத்துல உச்சமான கிரகம் எது? செவ்வாய். அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்ததுன்னா குரு நீச்சபங்க ராஜயோகம் பெறுவார். அதே போல சுக்கிரன் புதன் வீடான கன்னியில நீச்சம், அங்க புதன் உச்சமாக இருந்தார்னா நீச்சபங்க ராஜயோகம் பெறுவார். அதே மாதிரிதான் மீன ராசியில சுக்கிரன் நீச்சம், அங்க குரு அதிக இதா இருந்தா, சாரி புதன் நீச்சம், அங்க சுக்கிரன் உச்சம். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அந்த மீன ராசியில இருந்தா அந்த நீச்சத்தன்மை புதனுக்கு அடிபட்டு போயிடும். ஆக இது மாதிரி நம்ம ஜோதிட பலன்களை பார்க்கும்போது ஆய்வு செய்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஜாதகருக்கு என்ன சரியான பலன்கள் கெட்டுங்கிற சொல்லலாம். அதே மாதிரி அவர்களுடைய லக்னத்துக்கு ஏற்ப அஷ்டமாதிபதியோ இல்லை பாதகாதிபதியோ தசாபுத்தி நடந்து இருந்தாலும் அந்த நல்ல கிரகங்கள் அவ்வளவு நல்ல பலனை தராது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குள்ள பரிகாரமாக அந்த கிரகத்தினுடைய தேவதைகளை நாம் வணங்கி பரிகாரம் செய்து நம்ம நல்ல பலன்களை பெற வேண்டும். அல்ல கெட்ட பலன்கள் நடக்காத அளவுக்கு நாம் அந்த ஜாதகரை தப்பித்து கொள்ள உதவிட வேண்டும். ஆக ஒரு கிரகத்திற்கு எது அதிபதி எது தேவதை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த நீச்சமான கிரகம் அல்ல மறைவு ஸ்தானத்தில் உள்ள கிரகத்திற்கு இல்லை அஷ்டமாதிபதி பாதகாதிபதி இருக்கக்கூடிய தருணத்திலே அவர்களுடைய தேவதை என்ன என்று தெரிந்து அதை வணங்கும் போது இந்த பாதகமான பலன்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி விடலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.